உலகெங்கிலும் இருக்கிற மலை ஏறும் மக்களுக்கு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது எவரெஸ்ட் சிகரத்தை ஏறி முடிக்கிறது தான். ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற எல்லாருமே முயற்சி பண்ணுறாங்க. நிறைய பேர் ஏறவும் செஞ்சுருக்காங்க. அப்படி ஏறும்போது சில பேர் வந்து இறக்கவும் செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து வித்தியாசமான ஒரு சத்தம் வருதுன்னு சொல்லிட்டு இது வந்து உலக அளவில் பார்த்தீங்கன்னா ஒரு பரவலாக பேசும் பொருளாக மாறுது. அப்போது நம்மளுடைய விஞ்ஞானிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உண்மையாகவே அங்கே என்ன நடக்குது, என்ன சத்தம் அங்கேருந்து வருது, உண்மையாகவே இவங்க எல்லாம் சொல்ற மாதிரி சொல்றாங்க இல்லைங்களா, இறந்துட்டவங்களாம் வந்து கத்துறாங்க அப்படின்ற மாதிரி இப்படின்ற மாதிரி பயமுறுத்துறாங்க இல்லைங்களா. ஸோ என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எவரெஸ்ட் சிகரத்துக்கு மேலே ஒரு ஆராய்ச்சி குழு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அங்கேயே தங்கி அதுக்குண்டான சேஃப்டி ஃபெசிலிட்டி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு அங்கேயே தங்கி அந்த ஒலி சத்தத்தெல்லாம் வந்து அவங்க பதிவு செஞ்சு அவங்க அதை வெளியே எடுத்துட்டு வந்து அதுல இருந்து கிடைச்ச தரவுகள் மூலியமா அவங்க நம்மளுக்கு முக்கியமான விஷயத்த நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸோ சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான டெம்பரேச்சர்ல இருக்கும் அங்கே இருக்கக்கூடிய டெம்பரேச்சர். ஸோ சூரியன் அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பனிப்பாறைகள்ல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மாற்றம் ஏற்படுது. அது என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, ஸோ சில பாறைகள் உருக தொடங்குது, சில பாறைகள் வந்து விரிவடைய தொடங்குது. அதில் ஏற்படக்கூடிய சத்தங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமானதாகவும் வினோதமானதாகவும் இருக்கு. ஏன்னா எல்லாமே ஒரே மாதிரி சத்தங்களை ஏற்படுத்துறது இல்லை. சில சத்தங்கள் வந்து விசித்திரமா இருக்கு, சில சத்தங்கள் வந்து உராயிற மாதிரி இருக்கு. ஸோ உடைஞ்சி ஏற்படக்கூடிய அந்த சத்தங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அங்கேருந்து கிளம்புற டைம்ல தான் அந்த சத்தம் ஏற்படுது. ஸோ இதை வச்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாம கூட ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே அதிக தூரம் ஒலி சத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய இயற்கையான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா அது பனிப்பாறைகள் உடைதல் மட்டும்தான் அப்படின்னு நாம சொல்லியிருப்போம். ஏன்னு கேட்டீங்கன்னா மூணாயிரம் மைல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த சத்தம் வந்து கேட்கும். வெகு தூரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பனிப்பாறைகள் உடையக்கூடிய சத்தம் கேட்கும் அப்படின்ற விஷயத்த நம்ம பதிவு பண்ணியிருப்போம். ஸோ இங்கேயும் எவரெஸ்ட் சிகரத்துலையும் அதே பிரச்சனை தான் நடக்குது. ஸோ பனிகள் பனிப்பாறைகள் உடைதல் மூலியமா ஏற்படக்கூடிய அந்த வினோதமான சத்தங்களை பார்த்து தான் நம்ம அட்வென்ச்சருக்காக போற இல்லை மலையேறும் வீரர்களா போற எல்லாருமே அதை பார்த்து பயப்படுறாங்க. ஸோ கண்டிப்பா எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற்படக்கூடிய சத்தங்கள் ஆன்மாக்களோட சத்தங்கள் அல்ல, மர்மமான சத்தங்களும் அல்ல, வினோதமான சத்தங்களும் அல்ல, இயற்கையாகவே பனிப்பாறைகளில் ஏற்படக்கூடிய ஒலிகள் தான் அவை அப்படின்றத விஞ்ஞானிகள் தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ எவரெஸ்ட் சிகரம்னாலே உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். ரொம்ப பனி ஐஸு ஜாலியாக விளையாடலாம், ஜாலியாக ஏறலாம் இறங்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அங்க ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயங்கள் நிறைஞ்சு கிடக்கு. நாம மேலே போனா கீழே வருவோமான்றதே வந்து உறுதி செய்யப்படாத விஷயமா இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் அங்க வேற எதுவும் இல்லை, இயற்கையான ஒலி சத்தம் தான் அங்க இருக்குன்றத அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற அரிய தகவலாக நீங்க பார்த்து பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.